தட்சிண காசியாக போற்றப்படும் புனிதமான கொட்டியூர் கோவிலின் திருநிலத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இது தெற்காசியின் மறுபெயர். கேரளத்தின் கண்ணூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இத்தலம் இயற்கை எழில் சூழ நின்று மலபாரின் மகோற்சவம் என அழைக்கப்படும் பிரமாண்டமான ஆண்டு விழா கொட்டியூர் வைசாக மகோற்சவம் நடைபெறும் புகழ்மிக்க தெய்வத் திருத்தலமாகும். இந்த மகோற்சவம் மலையாள மாதமான இடவத்தில் உள்ள சோதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன மாத சித்திரை நட்சத்திரம் வரை நடைபெறும். கொட்டியூரின் தனித்தன்மை அதன் தெய்வீக அமைப்பிலேயே இருக்கிறது. புனிதமான பாவலியாற்றின் இருபுறங்களிலும் கோவில் அமைந்துள்ளது. ஒரு புறத்தில் இக்கர கொட்டியூர் என்ற நிரந்தர கோவில் உள்ளது. மறுபுறத்தில் விழா காலத்திற்காக மட்டுமே கட்டப்படும் தற்காலிகமான அக்கர கொட்டியூர் அமைந்துள்ளது. 2025ஆம் ஆண்டு முக்கிய ஆன்மிக நிகழ்வுகள்: நீரெழுநள்ளத்து — ஜூன் 2 ஆம் தேதி நெய்யட்டம் — ஜூன் 8 ஆம் தேதி திருக்கலசாட்டு — ஜூலை 4 ஆம் தேதி. இந்த நம்பிக்கையும் இயற்கையும் நம்ப முடியாத ஆன்மிக சடங்குகளும் நிறைந்த பாரம்பரிய திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்களுடன் சேர்ந்து நீங்களும் பங்கேற்கலாம்.